அப்படி போடு இப்படியெல்லாம் நடக்குதா? விஜய் பற்றி stalin உக்கு போகுது சர்வே உளவுத்துறை அவசர மூவ்! நடிகர் விஜயின் அரசியல் கட்சியான தமிழக வெற்றிக் கழகம் தொடர்பாக ஆளும் தி. மு. க. தரப்பு சர்வே எடுக்க முடிவு செய்துள்ளதாம். முதல்வர் stalin உத்தரவின் பெயரில் விஜய்க்கு இருக்கக்கூடிய மாஸ் தொடர்பாக சர்வே நடத்த தி. மு. க. முடிவு செய்துள்ளதாம். நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடி அறிமுகம் செய்யப்பட்டு உள்ளது. இந்த கொடி சிவப்பு மற்றும் மஞ்சள் நிறத்தில் அமைக்கப்பட்டு உள்ளது. மேலே கீழ் சிவப்பு, நடுவில் மஞ்சள் நிறத்தில் கொடி அமைக்கப்பட்டு உள்ளது. இந்த கொடியில் இரண்டு பக்கமும் யானை வைக்கப்பட்டு உள்ளது. இவை போர் யானைகள் ஆகும். நடுவில் வாகைப்பூ வைக்கப்பட்டு உள்ளது. வாகைப்பூ தமிழ்நாட்டில் பூவாகும். அதைச் சுற்றி ஸ்டார்கள் வைக்கப்பட்டு உள்ளன. இந்த கொடி முழுக்க முழுக்க தமிழ், தமிழ் தேசிய ஆகியவற்றை பிரதிபலிக்கும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளதை பார்க்க முடிகிறது. போர் வீரர் வீரம், தோழமை, தைரியம் ஆகியவற்றை குறிக்கும் விதமாக இப்படி வடிவமைக்கப்பட்டு உள்ளது. வாகைப்பூ இதை குறிக்கும் விதமாக அமைத்துள் அமைந்துள்ளது. அதே சமயம் கொடிக்கான விளக்கத்தை மாநில மாநாட்டில் அறிவிப்பதாக விஜய் கூறியுள்ளனர். கொடியேற்றி பின் மேற்கொள்ளப்பட மேற்கொள்ளப்பட உள்ள உறுதிமொழி வெளியாகி உள்ளது. விஜய் கொடியேற்றியும் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் பின்வரும் உறுதிமொழியை படித்தனர். அதன்படி, நமது நாட்டின் விடுதலைக்காகவும், நமது மக்களின் உரிமைக்காகவும் தமிழ் மண்ணில் இருந்து தீவிரத்துடன் போராடி உயிர் நீத்த எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை எப்போதும் போற்றுவேன். நமது அன்னை தமிழ் மொழியை காக்க உயிர்த்தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீது, இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை, சகோதரத்துவம், மனநல் மன நல்லிணக்கம், சமுதாயம் ஆகியவற்றை பேணிக்காக்கின்றேன். பொறுப்புள்ள தனி மனிதராக செயல்படுவேன். மக்களாட்சி, மதசார்பின்மை, சமூக நீதி பாதையில் பயணித்து என்றும் மக்கள் நல சேவகராக கடமை ஆற்றுவேன் என உறுதி அளிக்கிறேன். ஜாதி, மதம், பாலினம், பிறந்த இடம் ஆகியவற்றின் பெயரில் உள்ள வேற்றுமைகளை களைந்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி அனைவருக்கும் சம வாய்ப்பு, சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன். எல்லா உயிருக்கும் என்று உளமார உறுதி கூறுகிறேன் என்று உறுதிமொழியை கூறப்பட்டு உள்ளது. தி. மு. க. அதிகமாக பயன்படுத்திய சமூக நீதி என்ற வார்த்தையை தனது உறுதிமொழியை விஜய் இணைத்துள்ளார். நடிகர் விஜயின் அரசியல் கட்சியான தமிழக வெற்றிக் கழகம் தொடர்பாக ஆளும் தி. மு. க. தரப்பு சர்வே எடுக்க முடிவு செய்துள்ளதாம். முதல்வர் stalin உத்தரவின் பெயரில் விஜய்க்கு இருக்கக்கூடிய மாஸ் தொடர்பான சர்வே நடத்த தி. மு. க. முடிவு செய்துள்ளதாம்.
விஜயின் வாக்கு சதவீதம் எவ்வாறு இருக்கும்? அவருக்கு எந்த வயசு வாக்காளர்கள் ஆதரவாக இருப்பார்கள்? முதல் தேர்தலில் யார் யாருடன் கூட்டணி வைப்பார்கள்? யாருக்கு யார் ஆதரவு இருக்கும்? கூட்டணி அமைக்க வாய்ப்புள்ளதா? எந்த பகுதியில் விஜயின் பவர் அதிகரிக்கும்? சர்வே எடுக்க stalin உளவுத்துறைக்கு திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது.